Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இடைவிடாமல் உங்களை தான் அவங்க நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களை மட்டுமே காண்டாக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, வேறு பர்சன்ஸுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுடைய நண்பர்களுக்கு இல்லை ஒரு தேர்ட் பர்சனுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. உங்ககிட்ட பேசுகிறப்போ எனக்கு டைம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. அந்த பர்சன் வந்து இடைவிடாமல் தொடர்ந்து உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ இது உங்களுக்கு Magic போல் வேலை செய்யும். யாரை நினச்சி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பர்சன் வந்து உடனே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இது ஒரு Angel number. எந்த டேயில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கக்கூடாது. ரொம்ப இந்த மெத்தடை நம்ம செய்யணுமேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ப்ரெஷர் காமிக்கக்கூடாது. நீங்கள் manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு முழுமையாக வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் விரும்பி செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அங்கே உருவாகக்கூடிய எனர்ஜி வைப்ரேஷன் வந்து சீக்கிரமாக நீங்கள் நினச்ச விஷயங்களை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் நெகட்டிவ் மைண்டோட வச்சுட்டு நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இந்த manifestation நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அதாவது நெகட்டிவாக தான் வேலை செய்யும். ஒரு பர்சனுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த பர்சன் எனக்கு கால் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இல்லை எப்போ கால் பண்ணுவாங்க, இது எனக்கு நடக்குமா நடக்காதா, இந்த ஒரு மைண்ட் செட்லேயே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது, டிலே ஆகும். இதே இது கண்டிப்பாக எனக்கு நடக்கும், நான் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புகிறேன், நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து இங்கே அனைத்தையுமே உருவாக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுடைய மைண்டை வந்து ரொம்ப பாசிட்டிவாக நினச்சி நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ப்ளூ கலர் பென் வந்து தேவைப்படும். குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எதுக்காக குளிச்சுட்டு தான் மெத்தடை செய்ய சொல்கிறது அப்படின்னா, இப்போ உங்களை ஆறாவை சுற்றி, அதாவது உங்களை சுற்றி ஒரு எனர்ஜி இருக்குது, ஆறா. அந்த ஆறாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய மனிதர்களை சந்திச்சிருப்பீங்க, நீங்கள் நெகட்டிவாக பேசியிருப்பீங்க, நெகட்டிவாக திங்க் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே உங்கள் ஆறாவை சுற்றி இருக்கும். அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா எப்போவுமே உங்கள் மைண்டை வந்து டிப்ரெஷன்லேயே தான் வச்சுருக்கோம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து நெகட்டிவாக நினச்சி ஏங்கி தவிக்கிறீங்களோ அந்த விஷயந்தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக உங்கள் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மனசில் வந்து சந்தோஷம் இருக்காது. இதனாலேயே உங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து பிளாக் ஆகும். அதாவது மனசு வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்கு வந்து நீங்கள் அந்த சக்தியை வந்து கொடுக்குறீங்க. உங்கள் ஆறாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த நெகட்டிவ் எண்ணங்களாலே நிறைஞ்சிருக்கும். அப்போ திரும்ப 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 அதை தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதே மைண்ட் செட்டோட போயிட்டு உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து வேலை செய்யாது, நெகட்டிவாக தான் திங்க் பண்ணும். அதனால தான் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு manifestation பண்ண சொல்கிறது. குளிச்சுட்டு நீங்கள் manifestation பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரா வந்து க்ளீன் ஆகும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எப்போவுமே நார்மலாக நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனேயே ஒரு புத்துணர்ச்சியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுடைய ஆரா வந்து கிளென்ஸ் ஆகும், நீங்களும் பாசிட்டிவாக இருப்பீங்க. அதனால தான் குளிச்சுட்டு இந்த மெத்தடை வந்து செய்ய சொல்கிறது. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சனை வந்து நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் கூட இருந்தால் நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அடிக்கடி உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க, மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, எப்போவுமே வந்து உங்களுக்கு ஒரு good morning good night message அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்ககிட்ட பேசாமல் அவங்க தூங்குனதே கிடையாது. அந்த லெவலுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க அந்த பர்சன். அப்போது எப்படி அந்த பர்சன் உங்ககிட்ட இருந்தாங்களோ அந்த நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அந்த நபருடைய பேரை அடுத்து நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த நம்பரை எழுதுவீங்க, ஒன் டூ டூ ஒன் எழுதுவீங்க. அடுத்து கீழே கீழே லைனில் வந்து அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் அந்த நபரை வந்து என்ன நேமில் வந்து உங்கள் மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேரே வந்து நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைனா அவங்கள நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் இப்போ நீங்கள் எழுதின அந்த நேம் அந்த நம்பருக்கு மேலே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ உங்கள் பர்சனுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூமே இங்கே நீங்கள் பயன்படுத்துங்க. தெரியலனா ஏதாச்சும் ஒரு நல்ல வாசனை வரக்கூடிய பர்ஃப்யூம் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கை கட்டை விரலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பேர் நம்பர் எழுதியிருப்பீங்கள்ல, அதில் வச்சுட்டு நல்லா அழுத்திட்டு இந்த நம்பரை வந்து நீங்கள் மனசார சொல்லணும். இருபத்தி ஒரு வாட்டி சொல்லணும். One two two one one two two one அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். சொல்கிறப்பவே விசுவலைசேஷன் பண்ணணும். அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, உங்களுடைய மொபைல் டிஸ்பிளேல அவங்க பேர் வருது, அவங்களுக்காக ஒரு ரிங்டோன் நீங்கள் செட் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த ரிங்டோன் வந்து கேட்குது. அதை கேட்டதுமே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், என் பர்சன் எனக்கு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் நீங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறீங்க. அந்த பர்சனுடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். விஷுவல் பண்ணிவிட்டு அதை நினச்சிக்கிட்டே இந்த நம்பரையும் நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். இப்போ இருபத்தி ஒரு முறை தான் நீங்கள் சொல்லணும்னு கிடையாது, அதை தாண்டி கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். இது சூப்பராக வேலை செய்யும். இதை கண்டினியூவாக நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இதை கண்டினியூவாக பதினோரு நாட்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமில் நீங்கள் செய்கிறீங்களோ அதே டைமில் தான் அடு அடுத்தடுத்த நாட்களிலும் இதை நீங்கள் செய்யணும். அந்த பர்சன் வந்து எப்போ உங்களுக்கு கால் பண்ணுறாங்களோ அப்போ இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேலே கால் வரும், அப்படின்னா செகண்ட் டே கால் வரும், தேர்ட் டே, இந்த மாதிரி எந்த டேயில் உங்களுக்கு கால் வருதோ அதுக்கப்புறம் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இங்கே நீங்கள் வைக்கக்கூடாது. எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வேலை செய்யாது. இப்போ ஃபஸ்ட்டு டே செஞ்சு முடிச்சதுமே வந்து எனக்கு இன்றைக்கி கால் பண்ணுவாங்களா, இல்லை நாளைக்கு கால் பண்ணுவாங்களா, இல்லை எனக்கு எப்போ கால் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது சுத்தமாக வேலை செய்யாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்களா, செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் கரியரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த பர்சனை நீங்கள் நினச்சி நினச்சி இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் தான் திரும்ப திரும்ப உருவாகிக்கிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் அந்த பர்சனுடைய தாட்டு வரப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நினச்சிட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அந்த எண்ணத்துக்கு பின்னாடி நீங்கள் ஓடாதீங்க. எண்ணத்துக்கு பின்னாடி நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டோட்டலாக வந்து நெகட்டிவாக ஆயிடுவீங்க. அதாவது அந்த பர்சன் மேலே வச்ச அந்த பாசிட்டிவான தாட்டும் வந்து உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக போயிடும். அவங்கள பற்றி நினைக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப டல்லாவீங்க, நீங்கள் ரொம்ப வீக்காவீங்க. இப்படி இருக்கிறப்போ உங்கள் எனர்ஜி அந்த பர்சன் கிட்ட போயிடுச்சு அப்படின்னா இன்னும் அவங்க வந்து விலகி தான் போவாங்க, உங்களை நோக்கி அவங்க வரவே மாட்டாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் எப்போவுமே அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அவங்களுடைய தாட்டு வரப்போ பாசிட்டிவாக நினச்சிட்டு கண்டிப்பாக பிரபஞ்சம் எனக்கு உதவுவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய manifestation வேலை செய்யும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.